கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இன்றைய வசனம் John 15ஆம் அதிகாரம் ஏழாம் வசனம். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்தை சொல்லும்போது நீங்கள் என்னிலும் இயேசு கிறிஸ்துவிலும் இந்த இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தை உங்களில் நிலைத்திருந்தால் நீங்க கேட்கிறதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு வசனம் சொல்றாங்க. ஸோ அப்போ நம்ம கர்த்தர் நிலைத்திருக்கோன்னா ஆண்டவர் நம்ம ரட்சகராக ஏற்றுக்கொண்டு நிலைத்திருக்கோம். அவருடைய வார்த்தை நம்மளும் நிலைச்சிருக்கணுமா? அப்போனா இப்போ அது இப்படி உதாரணமா, இப்போ ஒரு பொய் சொல்லாத, அடுத்தவங்க இச்சிக்காத, அடுத்தவங்க பொருளை இச்சிக்காத அப்படின்னு கர்த்தருடைய வா வார்த்தை அது நம்ம வாழ்க்கையில நம்ம நம்மள்ட்ட நிலைச்சிருக்கணும். இப்போ பொய் சொல்லாத அப்படின்னு வார்த்தை வருது, அந்த மறுபடியும் பொய் சொல்லும் போது அந்த வார்த்தையில நிலைச்சிருக்கலாம் நம்ம. அப்போ அவர் சொன்ன பிரமாணத்துல நம்ம நிலைச்சிருக்கும் போது அவர் அவர் இந்த வசனம் அவர் நம்ம அவர்களையும் அவருக்கு உள்ள வார்த்தை நம்மளையும் நிலைச்சிருக்கும் போது அப்போ நீங்க கேட்க நீங்க கேட்க ஜெபம் எல்லாமே தேவனுக்கு பிரியமான ஜெபமாக தான் இருக்கும். அவர் ஒரு விஷயம் ஆண்டவரேன்னு கே கேட்குறீங்கன்னா அது கர்த்தருக்கு பிரியமான விஷயமா தான் இருக்கும், சித்தமான விஷயமா தான் இருக்கும். அப்படி இருந்துட்டு நீங்க கேட்பீங்க தெரியுமா, அப்போ நீங்க கேட்கறதெல்லாம் கரெக்டாக கிடைக்கும். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில அநேக ஜெபம் தடை கூட நம்மளுடைய பாவங்களாக இருக்கலாம். நம்ம தேவன் வசனம் நிலைத்திராதது காரணமா இருக்கலாம். இந்த வேளையில் நம்ம வந்து ஒரு விஷயம் எல்லாம் மன்னிப்பு கேட்டு கர்த்தர் நினைச்சிருப்போம். அவருடைய வசனத்துல நம்ம நிலைச்சிருக்கணும். நம்ம அவருடைய வசனம், அந்த வசனம் நமக்குள் நிலைச்சிருக்கணும். ஒரு உதாரணம், அந்த வசனங்கள் நமக்குள் நிலைச்சிருக்கணும். அந்த அந்த வசனம் சொன்ன மாதிரி வாழ்ந்துட்டே நம்ம நிலைச்சிருக்கணும். அப்படி இருக்கும்போது இந்த பூமியில கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா வீட்லையும் ஒரு சாட்சி வாழ்க்கை தருவார். பரலோகத்துக்கு உங்களை ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தி உங்களை பயன்படுத்துவார். அது ஒப்பு கொடுப்போம். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.